என்னோட அம்மா அழ ஆரம்பிச்சதும் எனக்கு தூக்கி வாரி போட்டது. என்னோட அம்மா இதுவரைக்கும் ஒரு நாள் கூட இப்படி அழுது பார்த்ததே இல்லை. பாவம், ஏற்கனவே என்னோட அம்மாக்கு ஏகப்பட்ட ஹெல்த் பிரச்சனை உடம்புல வச்சுக்கிட்டு எனக்காகவும் என்னோட அக்காவுக்காகவும் ஓடி ஓடி உழைக்கிறாங்க. இதெல்லாம் நினைச்சு நான் கோவப்பட்டதுல இருந்து இப்போ சைலண்ட் ஆனேன். அப்போதான் என்னோட அம்மா சொல்ல ஆரம்பிச்சாங்க.
கண்ணா, இவ்வளவு நாளா உன்கிட்ட மறைச்சு வச்சிருந்த உங்க அக்காவோட குடும்ப விஷயத்த சொல்றேன் கேட்டுக்க. நீ இப்ப பெரிய பையனாகிட்ட, அதனால உன்கிட்ட சொல்றதுல எந்த தப்பும் இல்ல. ரம்யா, நீயும் என்னோட குடும்பத்துல ஒருத்தி மாதிரி தான், சரியா? உன்னோட அக்காவுக்கு ஏராளமான சொத்து, ஆஸ்தி, அந்தஸ்து இருக்கு. கூட பிறந்தவங்க யாரும் இல்ல. வீட்டுக்கு ஒரே பையன் வேற. ஆனா அவ வாழ்க்கையில நிம்மதி இல்ல. கூட பிறந்தவங்க இருந்தா கூட ஆறுதலுக்கு ஏதாச்சும் பேசலாம். என்ன பண்றது, சில பேரு கிளி மாதிரி பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு மாதிரி வப்பாட்டி வச்சிருப்பாங்க. அது மாதிரி உங்க அக்காவோட புருஷன் நல்லவர் தான், குடிக்க மாட்டாரு, யாருகிட்டயும் சண்டைக்கு போக மாட்டாரு. ஆனா அவர்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு. சொல்றதுக்கே ஒரு மாதிரி இருக்கு, உன்கிட்ட சொல்லாமலும் இருக்க முடியல. சில ஆம்பளைங்க பல பெண்ணுங்க கிட்ட கள்ள தொடர்பு வச்சிருப்பாங்க. ஆனா உன் அக்கா புருஷன் திருநங்கைக கிட்ட தொடர்பு வச்சிருக்கிறாரு. அத உங்க அக்காளும் சரி, நானும் சரி, அவங்க குடும்பத்துல உள்ளவங்களும் சரி, எவ்வளவோ சொல்லியும் கேட்க மாட்டுறாரு. எனக்கு அதுல தான் ஆர்வம் இருக்கு, சந்தோஷம் இருக்கு. அவங்க கிட்ட தான் நான் தேடுற உடல் சுகம் இருக்கு.
என்னோட அம்மா சொல்லிக்கிட்டே அழ ஆரம்பிச்சாங்க. உடனே நான், புரியுதுமா, நீங்க அழாதீங்க, எனக்கு இப்ப புரியுது. நீங்க இனிமே ஒன்னும் சொல்ல வேண்டாம். உங்க மனசுப்படியே எல்லாம் நடக்கும். என்னோட அக்காவுக்காக நான் இத கூட செய்ய மாட்டேனா, அழாதீங்கம்மா அம்மாவோட கண்ணுல இருந்து வர கண்ணீரை தொடச்சு விட்டேன். அப்போ வீட்டு காலிங் பெல் சத்தம் கேட்டுச்சு. போய் கதவை திறந்தேன். வாங்க ஆசாரி, உங்களுக்காகத்தான் காத்துக்கிட்டு இருக்கோம் என்றோம். என்னைய தரையில போய் உட்கார வச்சாங்க. என்னோட காதுல எந்த இடத்துல குத்தணும்னு ரம்யா மார்க் செய்தாள். உடனே எனது அம்மா ஒரு ஜோடி பெரிய சைஸ் தோடும் ஜிமிக்கியும் எடுத்து எனக்கு குத்தச் சென்னார். என்னம்மா, இது பழைய மாடலா இருக்கு வேண்டாம் என்றேன். உடனே என்னோட அம்மா, இது ரொம்ப ராசியானதுடா, இது எனக்கு எங்க அம்மா போட்டுக்கிட்டு இருந்தத எனக்கு ஆசையா தந்தாங்க. இது உன்னோட பாட்டி நகை, நீ முதல்ல நகை போட போற, அதுவும் உங்க பாட்டி போட்டது மறுக்காம குத்திக்கடா. ரெண்டு மூணு நாள் கழிச்சு காது புண் ஆறுன உடனே உனக்கு பிடிக்கலன்னா நாம ஷாப்பிங் போகும்போது உனக்கு பிடிச்ச நல்ல மாடலா நாலு கம்மலை வாங்கிக்கோ என்றாரு. நான் சரின்னு சொல்லி முடிப்பதற்குள் ஆசாரி எனது ஒரு காதை குத்திட்டாரு. அடுத்து இன்னும் ஒரு காதையும் குத்தி அதில் ஆசாரி கம்மல் போட்டு விட்டாரு. எனக்கு கொஞ்சம் வலியாக தான் இருந்தது. அப்போது ரம்யா எப்படி இருக்கு பாருன்னு ஒரு கண்ணாடியை எடுத்துட்டு வந்து நீட்டினாள். அதை பார்த்ததும் உடனே எனக்கு அந்த வலி கூட சுகமான வலியாக இருந்தது. உடனே அம்மா கிட்ட நல்லா இருக்கான்னு கேட்டேன். அதற்கு அவர் என் பிள்ளைக்கு எதை போட்டாலும் நல்லா இருக்கும், அப்படி ஒரு அழகு என்று கூறி திருஷ்டி கழித்தார். காதுக்கு உப்பு கரைச்சு தண்ணி போட்டுக்க, அப்பதான் காது வலி குறையும் புண்ணும் ஆறும் என்று சொல்லி என்று சொல்லிட்டு ரம்யா கிளம்பினாள். ஆசாரியும் கிளம்பி போன அப்புறம் நானும் எனது அம்மாவும் படுக்க சென்றோம். எனக்கு இரவு முழுவதும் தூக்கமே வரல.